பட எழுதும் இலைத்தொழில் தொய்யில் அணியினவாம் செழுந்தளிரின் புடைமறைத்த பெடை கலிப்பத் தேமாவின் கொழுந்துணர் கோதிக்கொண்டு குயில்நாடு கோனாடு முருகுறு செங்கமல மதுமலர் துதைந்த மொய் அழிகள் பருகுறு தென்திரை வாவிப் பயில்பெடையொடு இரையருந்தி வருகுறு தண்துளி வாடை மறைமாதவிச் சூழல் குறுகுறங்கும் கோனாட்டுக் கொடிநகரம் கொடும்பாளூர். அந்நகரத்தினில் இருக்கும் வேளிர் குலத்து அரசு அளித்து மன்னிய பொன் அம்பலத்து மணிமுகட்டில் பாங்கொங்கின் பன்னு துளை பசும் பொன்னால் பயில் பிழம்பாம் இசையணிந்த பொன் நெடும் தோள் ஆதித்தன் புகழ் மரபில் குடிமுதலோர். இடங்கழியார் என உலகில் ஏறு பெரு நாமத்தார் அடங்கலர் முப்புரம் எரித்தார் அடித்தொண்டின் நெறி அன்றி முடங்கு நெறி கனவினிலும் உண்ணாதார் எந்நாளும் தொடர்ந்த பெருங்காதலினால் தொண்டர் வேண்டிய செய்வார். சைவ நெறி வைதிகத்தின் தரும நெறியோடும் தழைப்ப மை வளரும் திடம் திருமிடற்றார் மன்னிய கோயில்கள் எங்கும் மெய் வழிபாட்டு அர்ச்சனைகள் விதிவழிமேல் மேல் விளங்க மொய்வளர் வன்புகழ் பெருகுமுறை புரியும் மன்னாளில் சங்கரன் தன் அடியாருக்கு அமுது அளிக்கும் தவமுடையார் அங்கு ஒருவர் அடியவருக்கு அமுது ஒரு நாள் ஆக்க உடனெங்கும் ஒரு செயல் காணாது எய்திய செய்தொழில் முட்டப் பொங்கி எழும் பெருவிருப்பால் புரியும் வினை தெரியாது. அரசர் அவர் பண்டாரத்து அந்நாட்டின் நெல் கூட்டின் நிறை செறிந்த புரிபலவா நிலை கொட்டாகரா கொட்டாகாரத்தில் புரைசெறி நள்ளிருளின் கண்புக்கு முகந்து எடுப்பவரை முரசு எறி காவலர் கண்டு பிடித்து அரசன் முன் கொணர்ந்தார். மெய்த்தவரைக் கண்டு இருக்கும் வேல் மன்னர் வினவுதலும் அத்தன் அடியாரை யான் அமுது செய்விப்பது முட்ட இத்தகைமை செய்தேனென்று இயம்புதலும் மிக இரங்கி பத்தரை விட்டு இவர் அன்றோ பண்டாரம் எனக்கு என்பார். நிறையழிந்த உள்ளத்தால் நெல் பண்டாரமும் அன்றி புரவு இல் நிதி பண்டாரம் ஆன எலாம் கொள்ளை முகந்து இறைவன் அடியார் கவர்ந்து கொள்க என எம்மருங்கும் பறையறைய பண்ணுவித்தார் படைத்த நிதிப்பயன் கொள்வார். எண்ணில் பெரும் பண்டாரம் ஈசனடியார் கொள்ள உள்நிறைந்த அன்பினால் உரு கொள்ளை மிக ஊட்டி தன் அழியாள் நெடுங்காலம் திருநீற்றின் நெறிதழைப்ப மண்ணில் அருள் புரிந்து இறைவர் மலரடியில் நிழல் சேர்ந்தார். மைதழையும் மணிமிடற்றார் வழித்தொண்டின் வழிபாட்டில் எய்து பெரும் சிறப்புடைய இடங்கழியார் கழல் வணங்கி மெய்தருவார் நெறியன்றி வேறு ஒன்றும் மேலறியா செய்தவராம் செந்துர செருத்துணையார் திருத்தொண்டின் செயல்மொழிவாம். திருச்சிற்றம்பலம்.
உள்ளும் புறமும் குலமரபின் ஒழுக்கம் வழுவா ஒருமை நெறி கொள்ளும் இயல்பில் குடிமுதலார் மலிந்த செல்வக் குலபதியாம் தெள்ளும் திரைகள் மதகுதோறும் சேலும் கயலும் செழுமணியும் தள்ளும் பொன்னீர் பொன்னி நீர் நாட்டு மருகல் நாட்டு தஞ்சாவூர். சீரின் விளங்கும் அப்பதியில் திருந்து வேளாண்குடி முதலர் முதல்வர் நீரின் மலிந்த செய்ய சடை நீற்றர் கூற்றின் நெஞ்சு இடித்த வேரி மலர்ந்த பூங்கழல் சூழ் மெய்யன்பு உடைய சைவர் எனப் பாரில் நிகழ்ந்த செருத்துணையார் பரவும் தொண்டின் நெறி நின்றார். ஆன அன்பர் திருவாரூர் ஆழித்தேர் வித்தகர் கோயில் ஞான முனிவர் இமையவர்கள் நெருங்கு நலம் சேர் முற்றினிலுனல் மான நிலவு திருப்பணிகள் செய்து காலங்களின் வணங்கி கூனல் இள வெண்பிறை முடியார் தொண்டு பொலியக் குலவுநாள். உலகு நிகழ்ந்த பல்லவர் கோச் சிங்கர் உரிமை பெருந்தேவி சிலவு திருப்பூ மண்டபத்து மருங்கு நீங்கி கிடந்தொரு மலரை எடுத்து மோந்துதற்கு வந்து பொறாமை வழித்தொண்டர் இலகு சுடர்வாய் கருவியெடுத்து எழுந்த வேகத்தால் எய்தி கடிது முற்றி மற்றவள் தன் கருமென் கூந்தல் பிடித்து ஈர்த்து படியில் வீழ்த்தி மணிமூக்கை பற்றி பரமர் செய்ய சடைமுடியில் ஏறும் திருப்பூ மண்டபத்து மலர் மோந்திடும் மூக்கை தடிவன் என்ற கருவியினால் அறிந்தார் தலைமை தனி தொண்டர். அடுத்த திருத்தொண்டு உலகறியச் செய்ய அடல் ஏறு அனையவர்தாம் தொடுத்த தாமம் மலர் இதழி முடியார் அடிமை தொண்டு கடல் உடுத்த உலகில் நிகழச் செய்து உய்யச் செய் பொன்மன்றுள் எடுத்த பாத நிழலடைந்தே இறைவா இன்பம் எய்தினார். செங்கண் விடையார் திருமூன்றில் விழுந்த திருப்பள்ளி தாமம் அங்கன் எடுத்து மோந்த அதற்கு அரசன் உரிமை பெருந்தேவி துங்கமணி மூக்கு அறிந்த செருத்துணையார் தூய கழல் இறைஞ்சி எங்கும் நிகழ்ந்த புகழ்ந்துணையார் உரிமை அடிமை எடுத்துரைப்பாம். திருச்சிற்றம்பலம். செருவிலிபுத்தூர் மன்னும் சிவமறையோர் திருக்குலத்தார் அருவை வில்லாளி தனக்கு அகத்து அடிமையாம் அதனுக்கு ஒருவர் தம்மை நிகரில்லார் உலகத்து பரந்து ஓங்கி பொருவரிய புகழ் நீடு புகழ்ந்துணையார் எனும் பெயரார். தன்கோனை தவத்தாலே தத்துவத்தின் வழிபடுநாள் பொங்கோத ஞாலத்து வற்கடமாய் பசி புரிந்தும் எம் கோமான் தனை விடுவோன் அல்லேன் என்று இராப்பகலும் கொங்கார் மண் பன்மலர் கொண்டு குளிர்புனல் கொண்டு அர்ச்சிப்பார். மாலயனுக்கு அரியானை மஞ்சனம் மாட்டும் பொழுது சால ஒரு பசிப்பிணியால் வருந்தி நிலை தளர்வு எய்தி கோல நிறை புழல் தா புனல் தாங்கு குடம் தாங்க மாட்டாமை ஆலமணி கண்டத்தார் முடிமீது வீழ்ந்து அரிய அயர்வார். சங்கரன் தன் அருளால் ஓர் துயல் வந்து தமையடைய அங்கணனும் கனவின் கண் அருள் புரிவான் அருந்தும் உணவு மங்கிய நாள் கழிவளவும் வைப்பது நித்தமும் ஒரு காசு இங்கு உனக்கு நாம் என்ன இடர் நீங்கி எழுந்திருந்தார்.
பெற்றம் உகந்து ஏறுவார் பீடத்தின் கீழ் ஒரு காசு அற்றம் அடங்கிட அளிப்ப அன்பரும் மற்ற அது கை கொண்டு உற்ற பெரும் பசி அதனால் உணங்கும் உடம்புடன் உவந்து முற்றுணர்வு தலை நிரம்ப முகமலர்ந்து களிகூர்ந்தார். அந்நாளில் போல் என்னாலும் அளித்த காசு அதுகொண்டே இன்னாத பசிபிணி வந்து இருத்த நாள் நீங்கிய பின் மின்னார் செஞ்சடையார் மெய்யடிமை தொழில் செய்து பொன்னாட்டின் அமரர் தொழ புனிதர் அடி நிழல் சேர்ந்தார். பந்தனையும் மெல்விரலால் பாகத்தார் திருப்பாதம் வந்தனையும் மனத்துணையார் புகழ்துணையார் கழல் வாழ்த்தி சந்தனையும் பனிப்புயத்து தனிவீரராம் தலைவர் கொந்தனையும் மலரலங்கல் கோட்புலியார் செயல் உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். நலம் பெருகும் சோநாட்டு நாட்டியத்தான் குடிவேளான் குலம் பெருக வந்து உதித்தார் கோட்புலியாரும் எனும் பெயரார் தலம் பெருகும் புகழ்வளவர் தந்திரியா தந்திரியாராய் வேற்று புலம் பெருகத் துயர் விளைப்ப கோர் விளைத்து புகழ் விளைப்பார் விளைவிப்பார். மன்னவன்பால் பெருஞ்சிறப்பின் வளமெல்லாம் மதியணியும் பிஞ்ஞகன் பிஞ்ஞகர் தன் கோயில் தோறும் திரு அமுதின் படிபெருக சென்னல் மலை குவடாக செய்து வரும் திருப்பணியே பன்னெடு நாள் செய்தொழுகும் பாங்கு புரிந்து ஓங்கும் நாள். வேந்தன் ஏவலில் பகைஞர் வரும் முனைமேல் செல்கின்றார் பாந்தல் பூண் என அணிந்தார் தமக்கு அமுதுபடியாக ஏந்தலார் தாம் எய்தும் அளவும் வேண்டும் சென்னல் வாய்ந்த கூடவை கட்டி வழி கொள்வார் மொழிகின்றார். தம் தமர்கள் ஆயினார் தமக்கு எல்லாம் தனித்தனியே எந்தையார்க்கு அமுதுபடிக்கு சே ஏற்றிய செல் இவை நெல் இவை அழிக்க சிந்தையாற்றால் நினை நினைவார் திருவிளைய திருவிரையா களியென்று வந்தனையால் உரைத்தகன்றார் மன்னவன் மாற்றார் முனைமேல். மற்றவர் தாம் போயின பின் சில நாளில் வற்காலம் உற்றலும் அச்சுற்றத்தார் உணவின்றி இறப்பதனில் பெற்றம் உயர்த்தவர் அமுதுபடி கொண்டாகிலும் பிழைத்து குற்றம் அறப்பின் கொடுப்போம் என கூடு குலைத்து அழித்தார். மன்னவன் தம் முனையில் வினை வாய்த்து மற்றவர் பால் நன்னதியின் குவை பெற்று நாட்டியத்தான் குடித்தலைவர் அந்நாளில் தமர் செய்த பிழையறிந்து அறியாமே துன்னினார் சுற்றம் எல்லாம் துணிப்பான் எனும் துணிவினராய் எதிர்கொண்ட தமர்க்கு எல்லாம் இனிய மொழி பலமொழிந்து மதிதங்கு சுடர்மணி மாளிகையின் கண் வந்து அணைந்து பதிகொண்ட சுற்றத்தார்க்கு எல்லாம் பைந்துகள் நிதியம் அதிகம் தந்து அளிப்பதனுக்கு அழைமின்கள் என்று உரைத்து எல்லாரும் புகுந்து அதன் பின் இருநிதியம் அழிப்பார் போல் நல்லார்தம் பேரோன் முன்கடை காக்க நாதன் தன் வல்லானை மறுத்து அமுதுபடி அழைத்த மரக்கிளையை கொள்ளாதே விடுவேனோ எனக் கனன்று கொலை புரிவார். தந்தையார் தாயார் மற்றுடன் பிறந்தார் தாரங்கள் பந்தமார் சுற்றத்தார் பதியடியார் மதியணியும் எந்தையார் திருப்படி மற்ற உண்ண இசைந்தார்களையும் சிந்தவால் கொடு துணிந்தார் தீவினை பவம் துணிப்பார்.
பிங்கு பின் அங்கு பிழைத்த ஒரு பிள்ளையை தம் பெயரோன் அவ்வண்ணம் துய்தழுது குடிக்கு ஒரு புதல்வன் அருளும் என இன்னெல் உண்டாள் முலைப்பால் உண்டது என எடுத்து அறிந்து எரிந்து மின்னலால் வடிவாளால் இரு துணையார் விலையேற்றார். அந்நிலையிலே சிவபெருமான் அன்பர் எதிர் வெளியே நின்று உன்னுடைய கைவாளால் உருவாசம் மறுத்த கிளை பொன்னுலகின் மேலுலகம் புக்கு அணையா புகழ் புகழோய் நீ இந்நிலை நம்முடன் அணைக என்றே எழுந்தருளினார். அத்தனாய் அன்னையாய் ஆறுயிராய் அமிர்தாகி முத்தனா முதல்வன் தாள் அடைந்து கிளை அது முதலடு தடிந்த கொத்து வளர் தார்க்கு கோட்புலியார் அடிவணங்கி கூட்டத்தில் பத்தராய் பணிவார்தம் பரிசனையாம் பகர்வாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேவரிய பெருந்தவம் யான் முன்பு விளைத்தன என்னோ ஆவதும் ஓர் பொருளலா என் மனத்தும் அன்றியே நாவலர் காவலர் பெருகு நதி கிழிய வழிநடந்த சேவடி போதும் எப்போதும் சென்னேனும் மலர்ந்தவனவாள். திருச்சிற்றம்பலம். ஈசருக்கே அன்பு ஆனார் யாவரையும் தாம் கண்டால் கூசி மிக குது குதித்து கொண்டாடி மனமகிழ்வுற்று ஆசையினால் ஆவின் பின் கன்று அணைந்தால் போல் அணைந்து பேசுவன பணிந்த மொழி இனியவனே பேசுவார். தாவரிய அன்பினால் சம்புவினை எவ்விடத்தும் யாவர்களும் மர்ச்சிக்கும் படிகண்டால் இனிது உவந்து பாவனையால் நோக்கினால் பலர் காண பயன் பெறுவார். மேவரிய அன்பினால் மேலவருக்கும் மேலானார். அங்கணனை அடியாரை ஆறாத காதலினால் பொங்கி வரும் உவகையுடன் தாம் விரும்பி பூசிப்பார். பங்கைய மாமலர் மேலோன் பாம்பனையான் என்று அவர்கள் தங்களுக்கும் சார்வரிய சரண்தாவரும் சரண்சாரும் தவமுடையார். யாதானும் இவ்வுடம்பால் செய்வினைகள் ஏறுதயர் ஏறுயர்ந்தார் பாதார விந்தத்தின் பாலாக எனும் பரிவால் காதார் வெண்குழையவர்க்காம் பணி செய்வார் கருங்குழியில் போதார்கள் அவர் புகழ்க்கு புவனமெல்லாம் போதாவால். சங்கரனை சார்ந்த கதைதான் கேட்கும் தன்மையராய் அங்கனை மிக விரும்பு அயல் அறியா அன்பினால் கங்கை நதிமதி இதழி காதலிக்கும் திருமுடியார் செங்கமல மலர்பாதம் சேர்வதனுக்கு உரியார்கள். ஈசனையே பணிந்துருகி இன்பம் மிக களிப்பெய்தி பேசினவாய் தழுதழுப்ப கண்ணீரின் பெருந்தாரை மாசிலா நீரளித்து அங்கு அருவிதர மயிர் சிலிப்ப கூசிய உடல் கம்பிடு கம்பித்திடுவார் மெய்க்குணம் மிக்கார். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலம் மறவாமை குன்றாத உணர்வுடையார் தொண்டராம் குணமிக்கார். சங்கரனுக்காளனாக தவம் காட்டித் தாமதனால் பங்கமரப் பயன் துய்யார் படிவிளக்கும் பெருமையினார் அங்கனை திருவாரூர் ஆழ்வானை அடிவணங்கி பொங்கு எழும் சித்தம் உடன் பத்தராய் போற்றுவார். திருச்சிற்றம்பலம்.
புறமூன்றும் செற்றானை பூணாகும் அணிந்தானை உணர் உரனில வரும் ஒரு பொருளை உலக அனைத்தும் மானானை கரணங்கள் காணாமல் கண்ணார்ந்து நிறைந்தானை பரமனையே பாடுவார்தம் பெருமை பாடுவாம். தென்தமிழும் வடகலையும் தேசிகமும் பேசுவன மன்றினிடை நடம்புரியும் வள்ளலையே பொருளாக ஒன்றிய மெய்யுணர்வோடும் உள்ளுருகிப் பாடுவார் பன்றியுடன் புட்கானாய் பரமனையே பாடுவார். திருச்சிற்றம்பலம். காரண பங்கயம் ஐந்தின் கடவுளர் தம்பதம் கடந்து பூரண மெய்ப் பரஞ்சோதி பொலிந்து இலங்கு நாதா நாதாந்தத்து ஆரணையால் சிவந்து அடைந்த சித்தத்தார் தனிமன்றுள் ஆரண காரண கூத்தர் அடித்தொண்டின் வழியடைந்தார். திருச்சிற்றம்பலம். அருவாகி உருவாகி அனைத்துமாய் நின்ற பிரான் மருவாங்குழலுமையால் மணவாளன் மகிழ்ந்தருளும் திருவாரூர் பிறந்தார்கள் திருத்தொண்டு தெரிந்து உணர ஒருவாயால் சிறியேனால் உரைக்கலாம் தகைமையதோ. திருக்கயிலை வீற்றிருந்த சிவபெருமான் திருக்கணத்தார் பெருக்கிய சீர் திருவாரூர் பிறந்தார்கள் ஆதலினால் தருக்கு யாரு ஐம்பொறி அடக்கி மற்றவர் தந்தாள் வணங்கி ஒருக்கிய நெஞ்சுடையவர்க்கே அனைத்தாகும் உயர்நெறியே. திருச்சிற்றம்பலம். எப்போதும் இனிய பிரான் இன்னருளால் அதிகரித்து மெய்ப்போத நெறிவந்து விதிமுறையம் வழுவாமே அப்போதைக்கு அப்போதும் ஆர்வம் மிகும் அன்பினராய் முப்போதும் அர்ச்சிப்பார் முதல் சைவராம் முனிவர். தெரிந்து உணரின் முப்போதும் செல்காலம் நிகழ்காலம் வருங்காலம் ஆனவற்றின் வழிவழியே திருத்தொண்டின் விரும்பிய அர்ச்சனைகள் சிவவேதியர்க்கே உரியன. அப்பெருந்தகையார் குலப்பெருமையாம் புகழும் பெற்றியதோ. நாரணர்க்கும் நான்முகர்க்கும் அரிய ஒன்னா நாதனை எம்பெருமானை ஞானமான ஆரணத்தின் உள்பொருள்கள் அனைத்தும் ஆகும் அண்ணலை எண்ணிய காலம் மூன்றும் அன்பின் காரணத்தால் அர்ச்சிக்கும் மறையோர் தங்கள் கமல மலர் கழல் வணங்கி கசிந்து சிந்தை புரண பூரணத்தால் முழுநீறு பூசி வாழும் புனிதர் செயல் அறிந்தவாறு புகழுற்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.